தகவல் வருகின்றது. வணக்கம் வாங்கோ.
மெலோனா தான் நான் சொன்னேன். சரி, அது மெலோனா தான்.
இனிய வணக்கம்.
ஆ வணக்கம், தகவலை தாருங்கள். என்னட்டு சொல்லுங்க.
இல்ல வாணி, அப்படி என்று இல்ல, சில தவறுகளை நாங்கள் உடனே அது
இல்லை இல்லை, கொஞ்சம் பாருங்க. இதை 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 அவர் காட்டுறார். அடுத்த நிகழ்ச்சி வந்துட்டோம். ஓ சொல்லுங்க.
இல்ல, அது என்ன தெரியாது. ஆனா மடோனான்னு சொல்லி அப்படி அது மடோனான்ற பலன் நடிச்சவதான் மடோனா,
மடோனா இல்ல, மரதோனா.
இல்ல, மெலோனா ஒரு
இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். அது மருதோனா தான் உதவந்தாட்ட விளையாட்டு வீரர்
மடோனா மடோனா இல்ல, மரதோனா.
சரியா சொல்லுங்க சிவாஜினி.
மருதோனா. அதைத்தான்.
சிவாஜினி சொல்லுங்க.
அது விட தானே.
முடிக்கணும், முடிக்கணும், விவகாரம் முடியட்டும்.
இல்லை இல்லை, நேரம் போகுது. அங்கே அடுத்த தோப்பாளர் இருக்கிறார். சரியா, இது என்ன அது சொல்லுங்களேனப்பா.
வீட்டு என்னுடைய முடிப்பு தகவல் இன்றைக்கு 468. வீட்டு தோட்டம். வீட்டு தோட்டம் விதம் விதமான காய்கறிகள் நாங்களே நம் கையால் நட்டு அவற்றில் இருந்து பயன் பெறும் போது, அவற்றை நாம் பிடுங்கி சமைக்கும் போது மகிழ்ச்சி ஒரு பக்கம், மற்றவர்களுக்கு கொடுக்கும் போது அது இன்னொரு வகை சந்தோஷம். நான் இந்த வருடம் எனது வீட்டு தோட்டத்தில் ஏப்ரல் 15 வெங்காயம் நட்டு பிடுங்கினேன். வெங்காய பூவிற்கு பஞ்சம் இல்லை. அதை அறுவடை செய்து நானும் பயன்படுத்தினேன், ஏனையோருக்கும் கொடுத்தேன். வைகாசி 15 மல்லி நாட்டு போட்டு பிடுங்கினேன். பின் கீரை நாட்டு போட்டு பிடுங்கினேன். கோவா, பச்சை மிளகாய், கத்தரிக்காய், கறிமிளகாய், பாவல், குறுக்கன், பூசணிக்காய், தக்காளி, போஞ்சி இவற்றை எல்லாம் பயிரிட்டு இன்னும் அறுவடை செய்து வருகின்றேன். பூசணி துளிர் ஆரம்பித்து விட்டாலும் காய்த்த காய்கள் விழுக்க ஆரம்பிக்கின்றது. இப்படி எம் முயற்சியை கைவிடக்கூடாது. நாமும் பயனடைந்து ஏனையோருக்கும் கொடுக்கும் போது மகிழ்ச்சியும் கிடைக்கும். இயற்கை எரிவில் விளைவிப்பது எப்போதும் ஆரோக்கியத்துக்கு நன்று. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். முயற்சியை கைவிடாதீர்கள். இந்த ஆண்டு மழை அதிகம், ஆனால் தண்ணீர் ஊற்றுற வேலை குறைவாக இருந்தது. உங்களுக்கு எப்படி வீட்டு தோட்டத்தில் ஆர்வம் உண்டா? எனது அம்மா தோட்டம் சென்று கீரை பிடுங்கி வருவதையும் காய்கறிகள் பிடுங்கி வருவதையும் பார்த்து வளர்ந்தவள் நான். அதே மாதிரி நானும் இப்போது கீரை பார்த்து பிடுங்குற அளவுக்கு வீட்டு தோட்டத்தில் தானாகவே முளைத்து வரும் கீரைகள் ஒரு பக்கம், நான் நாட்டு போட்டு பிடுங்கும் கீரைகள் மறுபக்கமாக எனக்கு மகிழ்ச்சியை தருவது மிக மிக மகிழ்கின்றேன் என் தோட்டத்தை பார்த்து. நன்றி, நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர். உங்கள் செத்த மிளகாயை பார்த்து நாங்கள் பகிர்கின்றோம். நன்றி, வணக்கம். அழகாக இருக்குது. இது உங்களோட தோட்டத்தில் வந்து செத்தல்.
ஓ ஓ
சூப்பர் சூப்பர் சூப்பர். கெட்டிக்காரி, வாழ்த்துக்கள். சரி, ஒரு தட்டு கொடுப்பை கொடுங்க. அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம்.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க.
சுவாசினி சிறிதர்களுக்கும் வாழ்த்துக்கள். அவர் சொன்ன தகவல்கள் நன்றாக உள்ளது. அவர் யதார்த்தமாக நடந்ததை தத்ரூபடி அப்படியே சொல்லியிருந்தார். அவருக்கு நன்றிகள் கூறி மற்றவர்கள் வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நானும்
சுவாசினி ஸ்ரீதரன் வீட்டு சொல்லுங்க.
வணக்கம், நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவரோட சொந்த முயற்சி, சொந்த தோட்டத்துல அதுல இருக்கிற இன்பம் வேறு ஒன்றிலையும் வராது. ஒரு சின்ன மரத்தை நட்டு அதுல பிரயோசனம் எடுத்தாலே ஒரு சரியான சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி அவர் நல்ல பிரயோசனப்படுத்தி அவருடைய மனதுக்கும் அது பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அவருடைய ஆயுளும் இதெல்லாம் கூடும். அந்த மரங்களை வளர்த்து மரங்களோட இதுன்றதால இன்னும் நல்ல ஒரு இது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் செத்த மிளகாய் பார்த்தோன்னே ஆசையா தான் இருக்கு.
ம்.
இந்த இடத்துல நாங்கள் செத்த மிளகாய் இங்க வாங்குறதே இல்லை. கருப்புன்றதுல வேற இங்க வாங்கினேன்.
ஆ.
அதுதான் எங்களை விட்ட கணவர் மிளகாய் வேணும் தான் நான் சொல்லுவேன்.
இந்த இடத்துல வாங்குறது இல்லை.
எங்களை விட்ட நாங்கள் இப்படி ஒரு மிளகாயை கண்டதே இல்லை. எனக்கு சிவப்பு மிளகாய் வேணும்ன்றாங்க. சிவப்பு அவர் சொல்றாரு நாங்க கடையில இல்லையே. ஆனா இந்த முறை நல்ல வெயிலும் பொறிச்சு நல்ல மழையும் பெய்தது.
அதான் நல்லா காஞ்சிருக்கு.
ஆனா மிளகாய் வந்து
ஆ, காஞ்சிருக்கு.
நல்லா காஞ்சிருக்கு.
பழுத்தது. நாங்க கொண்டு வந்து எங்கட பூக்கூட்டுக்கு மேலே இதை காய போட்டோம்.
ம் ம்.
இருக்குது பார்த்தேன்.
சூப்பர்.
வணக்கம். சுவாசினி ஸ்ரீதரன் வீட்டு தோட்டத்தின் பிரியோசனங்களை செய்து காட்டியிருந்தார். மரக்கறி என்ன மாதிரி செய்து, மரக்கறி எப்படி சமைச்சது, மிளகாய் என்ன இப்படி இப்படி இல்லை எங்கள்கிட்ட என்ன நல்ல நல்ல மிளகாய் தான். சில நேரம் இப்படி ஒரு மிளகாய் வரும், அது சரியான கருப்பு, நிறைய கொட்டியெல்லாம் இருக்கும். ஆனால் அவ்வளோ நல்ல இது சிறப்பாக இருக்குது. அவருடைய முயற்சிக்கும் பொழுதுபோக்காகவும் போகும் பிரியோசனம் தானே. வீட்டில் ஒரு மரங்கள் வளர்ந்து அதுலேருந்து பிரியோசனங்களை பெற்று சமைக்கும் போது எங்களுக்கும் அது ஒரு உடம்புக்கும் இது சத்தான உணவாகும்.
இங்க உப்பில்லாத மோர் மிளகாய்.
பிரியோசனம் பிரியோசனம்.
ஓ சூப்பர்.
வாழ்த்துக்கள்.
மோர் மிளகாயும் சொல்லிட்டீங்க என்ன? பச்சை மிளகாய் தான் மோர் மிளகாய் செய்கிறது.
ஆ சரி.
பச்சை மிளகாய்
பிறகு செய்வோம். இப்போ குடும்பங்கோலையும் பிறகு மருத்துவ நேரம் நேரத்துடன் ஓடணும்.
ஆம், நானும் சிவாஜினி உங்களோட வாணி, சாரி, வாணி, சிவாஜினி, அருமையாக இருக்கிறது உங்களுடைய மிளகாயை பார்க்கும்போது.
கடை ரெண்டு குயிக்காக தட்டு குழப்பி தாங்க. ஓ.
நாங்களும் ஒரு விவசாய தோட்டத்தில் வளர்ந்தவர்கள் தான். அந்த மிளகாயை காய போட்ட ஞாபகம் எல்லாம் வருகிறது. மிக அழகாக இருக்கிறது.
பாவக்காய் வத்தல் எல்லாம் வத்தல்கள்.
பாவக்காய் வற்றல்,
ம்.
சிவாஜி
சூப்பர்.
அதாவது தானாக செய்து அந்த தோட்டத்தை செய்து அதில வார இன்பம் உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது.
போய்
அந்த வகையில் நீங்கள் மட்டும் சாப்பிடாமல் அயலவருக்கும் கொடுத்திருக்கிறீர்கள். அந்த பகிர்ந்த அளிப்பு கூட ஒரு நல்ல ஒற்றுமை உணர்வை வளர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தொடருங்கள். நாங்கள் தோட்டம் இல்லாமல் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
நானும் வாழ்த்துகிறேன்.
நான் ரெண்டு கவிதையிலும் எழுதியிருந்தேன், வீட்டு தோட்டம் செய்கிறோம், நீங்கள் இந்த அப்படியே இருக்கும் கொடுங்கோன்.
நானும் சிவாஜினியை வாழ்த்து
அதுதான் சந்தோஷம். நாங்க சாப்பிடுறதை விட மற்றவை குடுக்கறதுதான் மகிழ்ச்சி.
நானும்
சரி நே.
நேரு சார் சொல்லுங்க.
சிவாஜி, நானும் வாழ்த்துகிறேன் சிவாஜினியை. திரு nadamohan அவர்களின் வார்த்தைப்படி இதை பார்த்து எழுத வேணாம், விழிப்பு தகவலை என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார் சிவாஜினிக்கு அறிவுரை. அதை மனதில் கொண்டு தன்னுடைய வீட்டு தோட்டத்தை அது அவள் பெற்ற பயனை காட்டிக்கொண்டு வந்தது மிகவும் சிறப்பாக இருந்தது. சிவாஜினி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய விழிப்பு தகவலில் நீங்கள் கொண்டு வந்த இந்த வீட்டு தோட்டம் பற்றிய தகவல் மிகவும் சிறப்பு. வாழ்த்துக்கள்.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மிக சிறப்பு சிவாஜினி. எனக்கும் கொஞ்சம் அனுப்பி விடுங்க.
அனுப்பி விடுறேன். நான் என்னடா இப்ப பாவக்காய் பிஞ்சு குடிச்சிருக்கு, அதுக்கு ஒரு போர்வை போடுவேன். இரவில ஒரு போர்வை போட்டுட்டு பகல்லே எடுத்து விடுறது.
ஓ,
சரி, நன்றி.
நல்ல நல்ல.
ஈஸ்வரன் அண்ணா வணக்கம்.
வணக்கம் அனிகா, வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஓம், அழகான செத்தல் மிளகாய். ஆனால் இந்த இனம் இப்பொழுது மருவி கொண்டு போகுது. அந்த வெள்ளை சின்ன மிளகாய் தான் இப்ப வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலநிலைகள், இந்த புயல்கள், இந்த வெள்ளங்களால, இந்த பருவநிலைகளால சில சில பயிர்கள் மாறுபட்டு கொண்டு போகுது.
குறைத்து வருது.
அழகான சித்தல் மிளகாய் வவுனியா பகுதியில தான் அந்த நாளையில மிளகாய் அதிகமான அழகான அதிகமான மிளகாய் செய்கைகள் அங்காலதான் தோட்டங்களும் அதிகம்.
எங்க பெருமிழப்பு பக்கம் அப்படித்தான். எங்கட வீட்டையெல்லாம் முத்தத்திலே அப்படியே எக்கச்சக்கமா காய போட்டு இருக்காங்க.
எல்லா முத்தங்களிலும் இந்த மிளகாய் காய போடுவதை காணலாம், காய்வதை காணலாம். வவுனியாவில் தான் அதிகமான குளங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. கிராமங்களின் பெயரையே குளம் என்று வருகிறது. 56 57 கிராமங்களின் பெயரே குளத்தை அமைத்து குளம் என்ற சொல் அமைக்கப்பட்ட கிராமங்கள் இருக்கிறது. அங்குதான் பெரும் இளைஞர் விவசாய கழகங்கள் அமைத்து விவசாயத்தை பெருக்கும் திட்டங்களும் அந்த மாவட்டத்தில் அதிகம். அதுதான் யாழ்ப்பாண குடாநாட்டில் மிளகாய் செய்கை உண்டு. அச்சுவேலி, ஆவரங்கால் அந்த பகுதியிலையும் அதிகமான கிராம உற்பத்திகள் இருக்குது. விரைவாக நேரம் கடந்து விட்டது, மன்னிக்க வேண்டும்.
ஈஸ்வரன்னா நீங்க சேர்ந்தீங்களா தோட்டம் வீட்டுல சின்னதா 4 தக்காளி?
அந்த நாளையில செய்தது சின்ன பருவத்தில குளங்கள், நாங்களும் அரச குளங்கள்ல நிலங்களை வளைத்து அந்த பருவ காலங்கள்ல செய்கிறது.
இல்ல இல்ல ஊர்ல இல்ல. இப்ப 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 உங்களோட வீட்டுல 2 தக்காளி மரம் வளர்க்கின்றீர்களா?
நான் இப்ப ஒரு 3 வருடத்துக்கு முதல் செய்தது. ஆனால் அதற்கு பிறகு இல்லை, 3 அல்ல, ஒரு 5 வருடத்துக்கு முதல் செய்தது. கோவாவிலிருந்து நம்ம நாட்டு செய்தது. இப்ப நிலத்தை பிடித்து விட்டேன். கார்டன் ஷெட் கட்டினதும் இந்த பேமெண்ட்டுகளை நீட்டிக்கொண்டு போவதால இன்னும் நான் தொடங்கவில்லை. செய்ய வேண்டும். வீட்டு தோட்டம்தான் ஒரு நல்ல ஒரு பயிற்சி உடலுக்கும் உடம்பிற்கும். தினக்கல்வி வந்து 3 பேரும் தந்தாங்கள் வழமையாக மனித பண்பை பற்றி நமது ஜே அக்கா தந்தார். சுவாசித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்க வேண்டாம், உழைப்பது பணத்திற்கு மட்டுமல்ல, நோய் வந்தால் வைத்தியரிடம் போகத்தானே வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஊர் கவனம். இலவையும் ஊருக்குத்தான் உபதேசம் என்ற நிலைதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பூக்காத மலர்கள் பற்றி சிவதர்ஷினி அழகான தமிழ் வசனங்கள் கவிகளோடு வரிகளோடு தந்தார். ஏமாற்றத்தை பற்றியும் அது வராவிட்டால் அது ஏமாற்றம்தான் என்றும், வழிகளால் வளர்கின்றது, வழிகள் பல வழிகளை தேடுகின்றோம், அந்த வழிகளால் வழிகள் வருகின்றது என்ற உட்கருத்து கொண்டு சொன்னார். உன்னை அறி உன்னை போற்று என்று சாக்ரட்டிஸும் சொல்லியிருக்கிறார். உன்னையே அறிவாய். கலங்காதே மரமே என்று நேவிஸ் பிலிப் அவர்கள் மரத்திற்கு அதிகமான மேலோங்கிய அறிவுரை கூறினார். மரம் அதன் பசுமையை இழக்கும் நேரத்தை நீ மனதை விடாதே, மரமே இலகை இழந்த போதும் மனதை இழக்காதே என்ற கருத்தும், மீண்டும் நீ துளிர்வாய் செழிப்பாய் என ஆறுதல் கூறுவதாகவும் மரத்திற்கு புத்தி கூறினார் கவி மூலமாக கற்பனையூடாக. ஆனால் என் கருத்து போற்றுகின்றேன், மரத்திற்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணோம், அறிவுரை கூறினோம். ஆனால் கற்பனையில் மாறி மரம் எங்களுக்கு கற்பனையில் எங்களுக்கு அறிவுரை கூறலாம். ஏனென்றால் மனிதன் மரம் வந்து எங்களை கொலை செய்யவில்லை, ஆனால் நாங்கள் மரங்களை கொலை செய்கின்றோம், அழிக்கின்றோம். எனவே மரம் மாறி எங்களுக்கு அறிவுரை கூற வந்தால் நாங்கள் அந்த இடத்திலேயே தூக்கு போட்டு சாக வேண்டும் என்ற நிலைக்கு அது எங்களுக்கு அறிவுரை கூற இடமுண்டு. மரத்தை பற்றியே கவியரசு கண்ணதாசன் பெருங்கவி என்று கூறியிருக்கிற சுவையான வரிகள், அதையும் பார்த்து கொள்ளுங்கள் என்றும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். சிவாஜினியின் தோட்டத்தையும் கேட்டிருந்தோம். மிக சிறப்பாக தட்டி கொடுப்பண்ணா. எல்லா கவியை நூல் வாங்கி மிக அளவோடு தந்திருந்தீர்கள். மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.